ஜனவரி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை கல்வி சீர்திருத்தத்தை நிறுத்தாவிட்டால் தான் சத்தியாகிரக போராட்டத்தில் குதிக்கப் போவதாக இலங்கை இனவாத ஃபேக்டரியின் தலைமை மேலாளர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். சத்தியாகிரக போராட்டங்கள், ஒத்துழையாமை போராட்டங்கள் என்ற சொற்பதங்களை கேட்கும் போதெல்லாம் நமக்கு கண்முன்னே நிழலாடுகிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் மகாத்மா காந்தி. இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக அவர் அளவுக்கு சத்தியாகிரக போராட்டங்களை, ஒத்துழையாமை இயக்கங்களையும் நடத்தியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனால் வாழ்க்கை முழுக்க சிறுபான்மை சமூகங்கள் மீது வன்மத்தையே பொழிந்த விமல் வீரவன்ச கல்வி சீர்திருத்தத்தை எதிர்த்து சத்தியாகிரகத்தில் ஈடுபட போகிறாராம். 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் ஒருபால் உறவை தூண்டும் ஆபாச இணையதளத்தினுடைய முகவரி ஒன்று சேர்க்கப்பட்ட விவகாரத்தில் வெடித்த இந்த சர்ச்சை இன்று தறிகெட்டு சென்று கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களைப் போல இஸ்லாமிய வெறுப்பை, தமிழ் இன வெறுப்பை சந்தைப்படுத்தி ஆட்சியை கவிழ்க்க முடியாது என்று நன்கு புரிந்து கொண்ட இந்த தீவிர பேரினவாத வலதுசாரி கும்பல் பிள்ளைகளினுடைய கல்வியை காக்கப் போகிறோம் என்ற போர்டை மாட்டிக்கொண்டு குதித்திருக்க, இதற்கு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் வழக்கம் போல முஜிபுர் ரஹ்மான் போன்றோரும் பலத்த ஆதரவு வழங்கி கொண்டிருப்பதை பார்க்கும்போது அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கு இவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். 6ஆம் வகுப்பு ஆங்கில புத்தகத்தில் குறித்த மொடியூல் திருத்தி அமைக்கப்பட இருப்பதாகவும் இதனோடு தொடர்புபட்ட நபர்கள் சமூகத்துக்கு இனம் காட்டப்படுவார்கள் என்று சொல்லியும் புலனாய்வு விசாரணைகள் இன்னும் முழுமையடையாததால் பொறுமை காக்கிறோம் என்று அரசு திரும்ப திரும்ப சொல்லி வரும் நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை நாசம் செய்ய பாரிய திட்டத்தோடு இறங்கி இருக்கக்கூடிய கும்பலோ அவற்றையெல்லாம் கேட்பதாக தெரியவில்லை. பிரதமரும் கல்வி அமைச்சருமான Harini Amarasuriya 6ஆம் வகுப்பு ஆபாச இணையதள முகவரிக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தவறு செய்தவர்கள் உரிய விதத்தில் தண்டிக்கப்படுவார்கள் என திட்டவட்டமாக கூறிய பின்னரும் எதிர்கட்சி தரப்பும் ராஜபக்சேக்களினுடைய அவதாரங்களும் ராஜபக்ச முகாமை சேர்ந்த ஒரு சில முன்னணி பிக்குகளும் இராஜ் போன்ற தங்களுடைய பிரபலியத்தை வைத்து இனத்துவேசம் பேசியவர்களும் கடந்த காலத்தில் நாட்டின் இன ஒற்றுமைக்கு தீ வைத்த பிரபல 2 தனியார் ஊடகங்களும் இதை விடுவதாக இல்லை. இதனால் ஒரு ஆழமான உரையாடல் ஒன்றுக்கு சென்று அறிவுபூர்வமான விவாதங்களாலும் கருத்தரங்குகளாலும் நிரப்பப்பட வேண்டிய இந்த கல்வி சீர்திருத்த விவகாரம் உப்பு சப்பற்ற பேரினவாத கும்பலின் மடியில் போய் விழுந்திருக்கிறது. சிறார்களுக்கான பெரியோர் என்ற அமைப்பை தொடங்கி இருப்பதாக சொல்கிறார் அன்று டாக்டர் ஷாஃபிக்கு எதிராக கர்ப்பப்பை யுத்தம் நடத்திய விமல் வீரவன்ச. இந்த வீரவன்ச இப்படித்தான் எந்த ஒரு பிரச்சனைக்கும் அலங்காரம் தூவி இல்லாத புனைவுகளை சேர்ப்பதில் பெயர் போன ஒருவர். அன்று டாக்டர் ஷாஃபியையும் அவர் குடும்பத்தையும் வெளியே தலை காட்டவே முடியாதபடிக்கு தன் பொய்களால் வறுத்தெடுத்த போது 2 தனியார் தொலைக்காட்சிகளும் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மேலும் மேலும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தின.
அப்போது எந்த விஞ்ஞானமும் வேலைக்காகவில்லை, எந்த மருத்துவ சங்கமும் துணிவு கொண்டு வந்து உண்மையை பேச வரவில்லை. ஒரு டாக்டர் ஆயிரக்கணக்கான சிங்கள பெண்களின் பலோப்பியன் குழாய்களை நசுக்கி வதம் செய்யலாம் என்று விடாப்பிடியாக அப்போது சமூக வலைத்தளங்களில் போதிக்கப்பட்டது. இதை பெரும் தொகையானோர் நம்பினார்கள். இந்த முட்டாள்தனத்தினுடைய நீட்சியாகத்தான் இதே விமல் கேபினட்டில் அங்கம் வகிக்க கோட்டாபய அரசு கொரோனாவில் இறந்த முஸ்லிம் உடல்களை எரிக்க எடுத்த தீர்மானமும் அமைந்தது. உலகம் 21ஆம் நூற்றாண்டில் இருக்க இலங்கை 16ஆம் நூற்றாண்டில் இருந்தது. அதாவது ஒரு இனவாத பிற்போக்குவாத அலை ஒன்று சுனாமி பேரலை போல சீற்றத்துடன் பொங்கி வரும்போது இலங்கை போன்ற நாடுகளில் விஞ்ஞானமும் மருந்துக்கும் எடுபடாது என்பதுதான் இவற்றினுடைய அடிநாதம். இதில் சோகம் என்னவென்றால், அன்று விமல் வீரவன்ச போன்றோருடன் இணைந்து டாக்டர் ஷாஃபிக்கு எதிரான பிரச்சாரங்களில் மிக முக்கியமான பாத்திரமேற்று நடித்த பேராசிரியர் Channa Jayasumana சனிக்கிழமை மத்துகமவில் Sajith Premadasa ஏற்பாடு செய்திருந்த கல்வியை பாதுகாப்போம் என்ற கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்ததுதான். அதாவது இன்னொரு பொய்க்கான அடிக்கல் நாட்டு உற்சவத்தில் தன் பழைய எஜமானர்களை கைவிட்டு புது எஜமானரிடம் சேர்ந்திருக்கிறார் Channa Jayasumana. Channa Jayasumana யார் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. எஜமானர்களை Channa Jayasumana அடிக்கடி மாற்றிக் கொண்டிருந்தாலும் எஜமானர்கள் எல்லாம் இப்போது இந்த அரசை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று பொது கொள்கையில் இருப்பதால் அவருக்கு இது ஒன்றும் வெட்கங்கெட்டத்தனமாக தெரிந்திருக்காது. சஜித் பிரேமதாசவும் திலி ஜெயவீரவும் விமல் வீரவன்சவும் ரணிலின் கட்சியின் ரஜீவ் தென்னக்கோன் போன்றோரும் முஜிபுர் ரஹ்மானும் இந்த கல்வி சீர்திருத்த விவகாரத்தில் ஒரே படகில்தான் ஏறி இருக்கிறார்கள். வீரவன்சவும் அடிமட்ட இனவாதிகளும் கல்வி சீர்திருத்தமே கூடாது என்று பேசுகிறார்கள். கோட்டாபய ராஜபக்சவின் முன்னாள் செயலாளராக இருந்த சுகீஸ்வர பண்டார தன் மகள் ஒரு பாலின உறவு என்றால் விளக்கம் கேட்பதாக சொல்லுகிறார். உண்மையில் மகள் கேட்டாரா அல்லது வருடக்கணக்காக அதிகாரத்தை பெறுவதற்கு அடித்து விட்டது போன்ற பொய்களில் இதுவும் ஒன்றா என்று தெரியவில்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது சீக்கிரம் சொல்லு மம்மி செக்ஸ் என்றால் என்ன என்ற ஆளவந்தான் படத்தின் பாடல் வரிகள் தான் எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. அதாவது இவர்கள் எல்லாம் கல்வி சீர்திருத்தம் என்பது கலவி சீர்திருத்தம் என்று முடிவு கட்டி மொத்தமாக கல்வி சீர்திருத்தத்தையும் நாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலியல் கல்வி என்பதே அபத்தமான அசிங்கமான காரியம் என சுகீஸ்வர பண்டாரவும் ஒரு சில மதகுருக்களும் நினைக்கிறார்கள். சிறுவர்களும் இளம்பராய பிள்ளைகளும் தமக்கு நெருக்கமான தம்மை நன்கு தெரிந்த நபர்களால் தான் அதிகம் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகுவதாக எத்தனையோ அறிக்கைகள் சொல்லுகின்றன. இந்த பாலியல் சுரண்டலை தடுப்பதற்கான ஒரு வழியாக மாணவ பருவத்திலேயே இது சம்பந்தமாக அறிவூட்டி அவர்களுக்கு பாதுகாப்பு மிக்க வாழ்க்கை ஒன்றுக்கான தெளிவை பெற்றுக் கொடுப்பது அரசின் தார்மீக கடமைகளில் ஒன்று. ஆனால் இங்கே பேரினவாதிகளும் மதத்தை வைத்து அரசியல் செய்து பிழைப்பவர்களும் இவற்றை உதாசீனம் செய்து அதெல்லாம் தேவையே இல்லை என்று சொல்வது ஒரு பழங்குடிவாத காட்டுமிராண்டித்தனத்தை தான் காட்டுகிறது. இதற்கு அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வின் போது அமைச்சர் லால் காந்த கடுமையாக பதிலடி கொடுத்திருந்தார். இப்படி அதிகம் வன்மத்தை கக்கக்கூடிய பிக்கோ ஒருவரையும் கூட கடுமையாக அவர் சாடியிருந்தார். உண்மையில் இந்த கல்வி சீர்திருத்தத்தின் ஆரம்ப வீர்கள் 2019ஆம் ஆண்டு அகில விராஜ் காரியவசம் கல்வி அமைச்சராக இருந்தபோது படர்ந்தவைதான் என்கின்றன தேசிய கல்வி நிர்வாகத்தின் வட்டாரங்கள். 2020ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்துடன் கிடப்பில் போடப்பட்ட இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் இன்று படிப்படியாக அமுல்படுத்தப்பட இருக்கிறது. ஆனால் இதை முதலிலேயே அசிட்டூற்றி கருக வைக்க யாருக்கோ பாரியோரு தேவை இருக்கிறது என்பதையே மிக மூர்க்கத்தனமான இந்த எதிர்ப்புகள் நமக்கு சொல்லிச் செல்கின்றன. அன்று ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தவர்களும் இன்று அதிலிருந்து பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தி என்ற பெயரில் கட்சி அமைத்து தோல்வி கண்டு குப்புற வீழ்ந்து கிடப்பவர்களும் தூக்கி கொண்டு கோஷ்டி நடனமாடுவதுதான் இங்கே பார்க்கவே சகிக்க முடியாமல் இருக்கிறது. அதாவது அன்று வீரவன்சைகளாலும் நாமல் தரப்பாலும் அர்ச்சனை செய்யப்பட்ட புதிய லிபரல் வாதத்தின் இலங்கை ஏஜென்ட்டுகள் என்றும் அமெரிக்காவின் இலங்கை கொள்கை வகுப்பாளர்கள் என்றும் பரிகாசம் செய்யப்பட்ட அதே ஐக்கிய தேசிய கட்சியும் அன்று தம்மை தூற்றியவர்களோடு ஒரே கீதம் பாடிக்கொண்டிருக்கிறது. Channa Jayasumana சஜித்தின் மேடையில் ஏறுவதை இப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் அரசியல் செய்வதை போன்ற இலகுவான காரியம் வேறு எங்குமே இல்லை. நன்கு அவதானித்தால் அது உங்களுக்கு விளங்கும். பௌத்த மதத்துக்கும் பௌத்த பண்பாட்டுக்கும் ஆபத்து வந்திருக்கிறது. நாம் எத்தனை அழகிய கலாச்சார விழுமியங்களை கொண்டவர்கள் என்ற கீறல் விழுந்த டேப் ரெக்கார்டர் தான் கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டில் அரசியல் செய்வதற்கு கட்சிகளுக்கு உதவி இருக்கின்றன. இப்போது இந்த கோஷத்தின் ஏகபோக உரிமையை ராஜபக்ச தரப்பும் வீரவன்சைகளும் எடுத்திருக்கின்ற போதிலும் அன்று ஐக்கிய தேசிய கட்சியும் இவற்றில் தாராளமாக நீந்தித்தான் கரையேறியது. ஆனால் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட மக்கள் எழுச்சியும் ஜென் ஜி தலைமுறைகளின் நவீன சிந்தனையும் இத்தகு கோஷங்களை ஒரு புறம் தள்ளி வீழ்த்தி இருக்கிறது. அதிகாரம் முதன் முதலாக சாமானியர்கள் வசம் கைமாறி இருக்கிறது. இப்போது சிங்கள சமூகத்தில் பழமை என்ற பெயரில் கோத்திரவாத அரசியல் செய்தவர்கள் ஓரம் கட்டப்பட்டு நவீன சிந்தனை உள்ளவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இழந்த அதிகாரத்தை பெற எல்லா வழிகளிலும் அவர்கள் முனைகிறார்கள். அதனால்தான் கொள்கைகளை எல்லாம் கொடியில் காய போட்டுவிட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். உண்மையில் கல்வி திட்டத்தில் மாற்றம் என்பது எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய முடியாத ஒரு பணி. மாணவர்களின் உளவியல் பாட விதானங்களை போதிக்கும் ஆசிரியர்களின் திறன், பாடசாலைகளின் வளங்கள் பற்றிய மதிப்பீடுகள் என்று எத்தனையோ விடயங்களை நுணுக்கமாக ஆராய்ந்துதான் செயல்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. தற்போது முன்மொழியப்பட்டு வேகம் எடுத்திருக்கக்கூடிய கல்வி மறுசீரமைப்பின் பெரும் பங்கை பிரதமர் ஹரிணியே வகிக்கிறார். இன்று பரிசோதனை முயற்சியாக ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த மறுசீரமைப்பானது பாடசாலை கல்வியுடன் மாத்திரம் நின்று விடாமல் பல்கலைக்கழகம் வரை பல்வேறு மட்டங்களில் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. அதன் ஒரு அங்கமாகவே பாடசாலையிலும் மொடியூல் மற்றும் கிரெடிட் முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அரசுக்கு மிக வேகமாக இதை அறிமுகப்படுத்துவதில் நெருடல் இல்லாமல் இல்லை. மிக குறுகிய கால இடைவெளியில் கல்வி சீர்திருத்தத்தை அமுல்படுத்த முனைந்த போது அரசை எதிர்த்து கொண்டிருக்கும் அத்தனை ஆசாமிகளுக்கும் ஒரு வாய்ப்பாக இது அமைந்துவிட்டது. இவர்களின் போலி பரப்புரைகளுக்கு விளக்கம் கொடுப்பதிலேயே இன்று நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒளி முறிவு பாடத்தில் வரக்கூடிய வானவில்லின் 7 நிறங்களை கூட இன்று புத்தகத்தில் போட முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அது ஏன் என்று உங்களுக்கு தெரியும். வர்ணங்களை கண்டாலே, அதுவும் முக்கியமாக அந்த 7 வண்ணங்களை கண்டாலே இது மாற்று பாலின பிரச்சாரம் தான் என்று ஒரு கும்பல் காலி வீதியில் புகுந்த கட்டாக்காலி மாடுகள் போல துரத்தி கொண்டிருக்கின்றன. இந்த கல்வி சீர்திருத்தத்துக்கு போதிய காலத்தை அரசு எடுத்திருக்கலாம். மிக பாரிய அளவான ஒரு பிரச்சாரத்தை முன்னிறுத்தி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்லதொரு விளக்கத்தை இது தொடர்பாக வழங்கியும் இருக்கலாம். இதற்கு அரச ஊடகங்களையும் தேச நலனின் அக்கறை கொண்ட தனியார் ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் பயன்படுத்த வேண்டியும் இருக்கிறது. பேராசிரியர்கள் மற்றும் கல்வியலாளர்களை அழைத்து வந்து தெளிவூட்டல்களை வழங்கியிருக்கவும் வேண்டும். மிகச் சிறந்த கல்வி பின்புலமுடைய உலக நாடுகளின் பாடத்திட்டங்களை ஒப்பிட்டு அறிவூட்டி இருக்கலாம். இதனால் இந்த கல்வி சீர்திருத்தத்தை இதுவரை பூரணமாக புரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ அரசு அதிகாரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள் இருப்பதாகவும் இது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையிலான தொடர்பாடல்களிலும் சவாலாக அமையக்கூடும் என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த மாதிரியான நியாயமான விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டு அவற்றை சரி செய்வதில் அக்கறை காட்டுவதுடன் இந்த கல்வி சீர்திருத்தத்தின் பின்னணியில் இருந்து கொண்டு நாட்டை குழப்பி அடிக்கும் அத்தனை விஷக்கிருமிகளையும் களைய வேண்டிய தலையாய கடமையும் அரசுக்கு இருக்கிறது. ஒரு பெண் என்றும் பாராது மிக மோசமான வசைவுகளை பிரதமரை நோக்கி வீசுகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கவை தூற்ற சிங்கள சாதி பின்புலத்தை இழுத்து வரும் இந்த அற்பர்களுக்கு பிரதமர் ஹரிணி மீது அப்படி ஒரு கீழ்த்தரமான தாக்குதல் நடத்த முடியாதபடியால் பொய்களையும் கற்பனைகளையும் கலந்து கட்டி அதில் தனிப்பட்ட வாழ்க்கையையும் கொஞ்சம் சேர்த்து மிக கேவலமான ஒரு இழிவான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். யார் என்ன சொன்னாலும் புதிய கல்வி சீர்திருத்தம் நடக்கும் என்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. குருநாகலில் நடந்த கூட்டம் ஒன்றில் பேசிய அவர், நடைமுறையில் இருக்கும் கல்வி முறையானது மாணவர்களுக்கு சுமையானதும் பெற்றோருக்கு துன்பகரமானதுமான ஒன்று. இதை மாற்ற முயலும் போது புத்தகத்தில் இல்லாத, பாட விதானத்தில் இல்லாத கட்டுக்கதைகளை சொல்லுகிறார்கள். இப்படித்தான் இலவச கல்வி சட்டம் மூலம் அன்று கொண்டு வரப்பட்ட போதும் தம்மை மேல் வர்க்கம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் அன்றும் இதைத்தான் செய்தார்கள். நாம் கொண்டு வர இருப்பது மிகச்சிறந்த கல்வி திட்டம். எங்கள் பிள்ளைகளுக்கு உலக ஒழுங்குக்கு ஏற்றவாறு தம் தகுதிகளை வளர்த்துக் கொள்ள முடியுமான தலைமைத்துவ பண்புகளை வழங்கக்கூடிய கல்வி முறைமையை நாம் கொண்டு வருவோம். இது குடும்ப கட்டமைப்புகளை இல்லாதொழிக்கும் கல்வி முறை அல்ல. ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் கீழ்ப்படியாத, பெற்றோருக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியாத முறைமையும் அல்ல. அவற்றால் யாருக்கும் எந்த பலனும் இல்லை. நாம் எம் குழந்தைகளுக்கான வளமான எதிர்காலத்தை கட்டி எழுப்புவோம். நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லுவோம். நாம் என்ன கல்வியை நாசம் செய்பவர்களா? நாம் தூர கிராமங்களில் பிறந்தவர்கள். இந்த கல்விதான் எமக்கான கதவுகளை திறந்தது. நாம் இன்று பொறுப்புகளை சுமந்து கொண்டு இந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம் அதுதான். எங்கள் குடும்ப பின்புலமோ ஊர் பின்புலமோ வாழ்க்கை பின்புலமோ எம்மை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. எம்மை போன்ற நபர்களை உச்சத்துக்கு கொண்டு வந்த இந்த கல்வியை நாம் ஒருபோதும் நாசம் செய்ய மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டு போனார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக். ஜனாதிபதி தன் நிலைப்பாட்டில் இத்தனை தெளிவாய் இருப்பது போலவே மக்கள் மத்தியில் புரளியை கிளப்பி பிரதமர் மீது வசை மாறி பொழிந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நாட்டில் முறுகலை தோற்றுவிக்க முயலும் தீய சக்திகள் பற்றியும் கவனமாக இருக்க வேண்டும். அன்று இனவாத அஜெண்டாக்களோடு எழுந்தது போல மீண்டும் கல்வி சீர்திருத்தத்தை பூச்சாண்டியாக்கி நாட்டில் அமைதியின்மையை தூண்ட சதி செய்யும் இவர்கள் அடக்கி ஒடுக்கப்பட வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.